ஒரு சிறிய வயது சிறுவன் கல்வி கற்பதற்காக போகிறான். அவனுடைய உருவ லட்சணத்தை பார்த்து குரு சொல்கிறார், கையை நீட்டு. கையை நீட்டுகிறான். உன் கையில படிப்பு ரேகை இல்ல, உனக்கு படிப்பு சொல்லி தர முடியாது, போயிருன்ற. அந்த பையன் என்ன தெரியுமா பண்ணா, இடுப்புல ஒரு சின்ன கத்தி வச்சிருந்தான், குட்டி கத்தி. கத்தி எடுத்து அவர்கிட்ட காட்டி கேக்குறான், சார் எங்க சார் வரும் அந்த கோடு? இதோ இப்படி இருக்கும் பா, பாரு, இவங்களுக்கெல்லாம் இருக்கு பாரு, உனக்கு இல்ல பாரு, உன்னால கத்துக்க முடியாதுன்னு உடனே கையில இருக்கிற கத்தியால அப்படியே ஒரு கோடு போட்டு, இப்ப வந்துருச்சு சார், இப்ப பாடம் சொல்லி தருவீங்களான்னு கேட்டவன் சாணக்கியன். பல சாம்ராஜ்யங்கள் அவன் சொற்களில் எழுந்து நின்றன. இதுவரைக்கும் அவன் வாழ்ந்து பல்லாண்டுகள் கழித்ததற்கு பிறகும் சாணக்கியன் என்கின்ற சொல்லை நீங்கள் சொன்னால் அறிவுபூர்வமான விசாரணை என்கின்ற ஒரு பொருளுக்கு இந்த சமூகம் வருகிறது என்றால், கல்வி என்பது வெறும் பாடத்தை மனனம் செய்வதல்ல, அதை வைத்துக் கொண்டு இந்த சமூகத்திற்கு நாம் என்ன நினைக்கிறோமோ அதை செய்து காட்டுவது.
இளைஞர்களுக்கு சொல்றேன், சூப்பரான போனை அப்படி வச்சுட்டு அப்படியே நடந்து போறீங்கல்ல, அதால ஒரு பிரயோஜனம் கிடையாது. உங்களை அப்படி திரும்பி பார்த்து இம்ப்ரெஸ் ஆகணுமா? கையில புக் எடுத்துட்டு போங்க. புக்குடைய தலைப்பு இருக்குல்ல, பளிச்சுன்னு வெளியில தெரிகிற மாதிரி எடுத்துட்டு போங்க. நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறதுன்னு சொல்லிட்டு பெரியாரை பற்றி பசு கௌதமன் எழுதின ஒரு தொகுப்பு இருக்கு, எடுத்துட்டு போங்க கையில. பார்த்த உடனே பயப்படுவான், இதெல்லாம் வச்சிருந்தா ஆட்டையை போடலாமான்னு பார்ப்பான். திருடவே முடியாதது எது என்றால் கல்வி மட்டும்தான். இதை ஏன் கையிலேயே பிடிச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? யாராவது சொல்லுங்களேன். சொல்லட்டுமா? சத்தியமா ரொம்ப ஆழமா உணர்ந்து சொல்றேன். நம்மள நாமளே தனியா சந்திக்கிறதுக்கு பயம், கூட யாராவது இருக்கணும். அதுக்கு தான் இதை பிடிச்சிட்டு இருக்கோம். டாய்லெட் போகும்போது கூட்டிட்டு போறோமே. இன்னொரு பயம் சொல்லவா? இதை தனியா விடுறதுக்கு பயம். நாமளும் தனியா இருக்கிறதுக்கு பயம், இதையும் தனியா விடுறதுக்கு பயம். நான் பேசினதை யோசிச்சு பார்த்து பயமற்று இருக்க கற்றுக்கொள்ள தொடங்குங்கள். அன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய முனை மாறுவதை உணர்வீர்கள்.